குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
28 ஆண்டுகளுக்கு பிறகு சொந்த ஊர் திரும்பிய தமிழ்நாட்டை சேர்ந்த இந்திய ராணுவத்தில் பணியாற்றிய கேப்டனுக்கு ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி சிறப்பான வரவேற்பு கொடுத்து உடன் பெற்றோர்களும் கண்ணீர் மல்க வரவேற்ற காட்சிகள் காண்போரை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தும் விதமாக அமைந்துள்ளது. Dindigul மாவட்டம் வத்தலகுண்டு அருகே முத்துலாபுரம் கிராமத்தை சேர்ந்தவர்கள் விவசாய தம்பதிகளான ராஜு மற்றும் கருப்பாயம்மாள். இவர்களுக்கு மொத்தம் 3 மகன்கள் உள்ளனர். அதில் சிறப்பு என்னவென்றால் 3 பிள்ளைகளுமே இந்திய ராணுவத்தில் பணியாற்றி வருகின்றனர். அதில் மூத்த மகனான கண்ணன் 19 வயதில் 1995ஆம் ஆண்டு இந்திய ராணுவத்தில் பணிக்கு சேர்ந்தார். அங்கு கார்கில், ஜம்மு அண்ட் காஷ்மீர் பகுதியில் இந்திய ராணுவத்தின் கேப்டனாக பணியாற்றினார். இந்நிலையில் தன்னுடைய 28 ஆண்டு கால இந்திய ராணுவ பணியை முடித்துக் கொண்டு சொந்த ஊரான முத்துலாபுரத்திற்கு அவர் மீண்டும் திரும்பியுள்ளார். தாய் நாட்டிற்கு சேவை புரிவதற்காக 3 பிள்ளைகளையும் ராணுவத்திற்கு அனுப்பியிருந்த நிலையில் அதில் மீண்டும் சொந்த ஊருக்கு திரும்பியுள்ள கண்ணனை வரவேற்க ஊர் எல்லையிலிருந்தே பொதுமக்கள், பெற்றோர்கள், உறவினர்கள் என அனைவரும் கூடி மாலை அணிவித்து, சால்வை அணிவித்து வான வேடிக்கையுடன் அவரை ஊர்வலமாக அழைத்து வந்தனர். மேலும் இனிப்புகள் வழங்கி பண்டிகையை போல் இதை கொண்டாடினர். மேலும் ஊர்வலமாக அழைத்து வரப்பட்ட அவர் தன்னுடைய குடிசை வீட்டை நெருங்கியதும் கண்ணீர் மல்க அவருடைய தாய் ஆரத்தி எடுத்த சம்பவம் காண்போர் அனைவரையும் நெகிழ்ச்சியடைய செய்யும் விதமாக அமைந்தது. இந்நிலையில் ரியல் கேப்டனுக்கு உற்சாக வரவேற்பை ஒரு கிராமம் முழுவதும் சேர்ந்து அளித்துள்ள சம்பவம் சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தியுள்ளது.
என் ஊருக்கு போகிற முன்னாடி என்னுடைய ஊர் பொதுமக்கள், என்னுடைய பெற்றோர்கள் அனைவரும் என்னை நல்லபடியாக வழி அனுப்பிச்சி வச்சாங்க. அதே மாதிரி இப்போ 25 வருஷம் 28 வருஷம் முடிச்சதுக்கப்புறமா என்னுடைய ஊர் மக்கள்லாம் வந்துட்டு என்னைய வாழ்த்து பணி நிறைவு விழாவுக்காக வந்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சி நடத்தி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு நன்றி. மற்றும் இன்னும் இந்த தாய் நாட்டுக்காக ஒரு நாள் கஷ்டப்பட்டது போல் நம்ம என்னுடைய ஊருக்காக நான் கஷ்டப்படுற ரெடியாக இருக்கிறேன். அதுபோல் மற்ற இளைஞர்களுக்கு, இன்றைய இளைஞர்களுக்கு இப்போ அக்னிவீரன் சொல்கிற புதிய திட்டத்தில் போயிட்டு சேர்ந்து நாட்டுக்காகவும் நல்லபடியாக பாடுபடணும்னு சொல்லிட்டு எல்லா இளைஞர்களையும் கேட்டுக்கொள்கிறேன், அன்பால் கேட்டுக்கிறேன்.
தம்பிங்க ரெண்டு பேர் இருக்காங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.